இன்றும் தொடரும் மாதா காட்சி. பல வருடங்களாக தொடர்ந்து மாதா காட்சி கொடுக்கும் அற்புதமான இடத்தை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? லட்சக்கணக்கான மக்கள் மன பாரங்களோட வேதனைகளோட வந்து நம்ப முடியாத அற்புதங்களோட திரும்பி போறது தெரியுமா? பிரான்ஸ் நாட்டு லூர்து, போர்ச்சுகல் நாட்டு ஃபாத்திமா இந்த இடங்களுக்கு கொஞ்சமும் குறையாம புனித தலமாக விளங்கக்கூடிய இடத்தை பத்தி தெரியணுமா? வாங்க சேர்ந்து போலாம் இந்த புனித தலத்துக்கு. தென்கிழக்கு ஐரோப்பா கண்டத்தில் மலைப்பாங்கான எழில் மிகுந்த சிறிய எளிய பகுதிதான் மெஜுகோரியா. 1981 ஜூன் 24ஆம் தேதி வரைக்கும் சாதாரண இடம்தான். அதற்கு பிறகு உலகத்திலேயே மிக முக்கியமான புனித தலங்களுள் ஒன்றாக மாறி இருக்கு. உலகம் முழுவதிலிருந்தும் வருடந்தோறும் கோடிக்கணக்கான மக்கள் வரக்கூடிய அளவுக்கு பிரபலமாயிருக்கு. பிரான்ஸ் நாட்டு லூர்து, போர்ச்சுகல் நாட்டு ஃபாத்திமா, அது மாதிரி மக்கள் அற்புதத்தையும் அதிசயத்தையும் அனுபவிச்சுட்டு போகக்கூடிய இடமாகி இருக்கு. எல்லாத்துக்கும் மேல கிறிஸ்தவ நம்பிக்கை குறைந்து போகக்கூடிய ஐரோப்பாவில் ஆயிரக்கணக்கான இளையோரும் பெரியவர்களும் மனமாற்றம் அடையக்கூடிய, கத்தோலிக்க நம்பிக்கையில் திரும்பி வரக்கூடிய அற்புதத்தை செய்யக்கூடிய இடமாக மெஜுகோரியா மாறி இருக்கு. இது உண்மையிலேயே ஐரோப்பிய மக்களுக்கும் அகில உலக திருச்சபைக்கும் மிக மிக பெரிய மகிழ்ச்சியான செய்தி. என்ன நடந்தது, எப்படி நடந்தது, அதானே கேக்குறீங்க? ஜூன் மாதம் 24 1981 சாயங்கால நேரம் 6 சிறுவர்களுக்கு மாதா காட்சி கொடுக்கறாங்க. அந்த சிறுவர்கள் சொல்றாங்க, அழகான ஒளி நிறைந்த கனிவான ஒரு அம்மா கையில் குழந்தையோட வந்தாங்க. உங்களுக்கும் இந்த உலகத்திற்கும் அமைதியின் செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அமைதி இல்லாம போரும் வன்முறையுமா இருக்கிற உலகத்துக்கு அமைதிக்காக நீங்க ஜெபிக்கணும், உலகமே ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
They have never wavered in their belief that they are being visited.
பெரியவங்களும் அருட்பணியாளர்களும் இந்த பிள்ளைங்க சொல்றத நம்ப மறுக்கிறாங்க. ஆனா தொடர்ந்து இந்த காட்சியும் மாதாவுடைய உரையாடலும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இந்த சிறுவருடைய வாழ்க்கை மாற்றத்தை பார்க்கிற மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அவர்களே கூட்டம் கூட்டமாக அந்த மலைக்கு சென்று ஜெபமாலை ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடம் ஒரு புனிதமான இடம், கடவுளுடைய பிரசன்னம் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு அனுபவிக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க, அதிகமாக நாடி செல்றாங்க. பொதுவாகவே அற்புத காட்சி, மாதா காட்சி அப்படின்னு சொன்னாலே எளிதில் யாரும் நம்ப மாட்டாங்க. அதுல வேற போஸ்னியா கடவுள் மறுப்பாளர்கள், கம்யூனிஸ்ட் ஆட்சி செய்யக்கூடிய நாடு. எனவே அதிகமாக சந்தேகம் இருந்தது. அரசாங்கம் இதை கடுமையாக எதிர்த்தது. அடக்கி ஒடுக்க என்னெல்லாமோ முயற்சி செஞ்சாங்க. ஆனா எதுவுமே நடக்கல. ஒருவேளை இந்த பிள்ளைங்க பொய் சொல்றாங்க, அல்லது இவங்களுக்கு மனநிலை கோளாறு இருக்கலாம், கற்பனையாக கூட இருக்கலாம், அப்படி எல்லாம் சந்தேகம் வருது. அதனால பங்கு பணியாளர்கள் ஏற்பாடு செஞ்சு முறைப்படியா அறிவியல் ஆய்வுகள் நடத்துறாங்க. உடல் அளவிலையும் மனதளவிலையும் ஆய்வுகள் நடத்துறாங்க. அந்த ஆய்வுகளுடைய முடிவுகள் என்ன சொல்லுதுன்னா, இவங்க பொய் சொல்லல, இது கற்பனை இல்ல, ஹாலுசினேஷனோ இல்லூஷனோ இல்ல, ஆனா இயற்கைக்கு புறம்பாக ஒரு தெய்வீக நிலையில இதை இவங்க அனுபவிக்கிறாங்க, எனவே இது உண்மைதான் அப்படின்னு நம்புறாங்க. அதை விட முக்கியமாக மாதாவுடைய காட்சியை பார்த்த பிறகு இந்த 6 பேருமே தொடர்ந்து நல்ல முன்னுதாரணமான புனித வாழ்க்கை வாழ்றாங்க. அதனாலேயே மக்களும் இத நம்புறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் இந்த இடத்தை தேடி வர்றாங்க. மாதாவுடைய செய்தி என்ன? கத்தோலிக்க வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான 5 தூண்களை பத்தி வலியுறுத்தி சொல்லி இருக்கிறாங்க. முதலாவதாக ஜெபம் செய்யணும், அதுவும் குடும்ப ஜெபமாலை தவறாமல் செய்யணும். இரண்டாவது, இயன்றவரை நோன்பு இருக்கணும், குறிப்பா புதன் வெள்ளிக்கிழமைகளில். மூன்றாவது, குறைந்தது மாதத்திற்கு ஒரு முறையாவது ஒப்புரவு அருள் சாதனம், அதாவது பாவ சங்கீர்த்தனம் செய்யணும். 4, நாள்தோறும் இறைவார்த்தை வாசித்து தியானிக்கணும். ஐந்தாவது, இயன்றவரை திருப்பலியில் முழுசா கலந்துக்கணும், தவறாமல் நற்கருணை உட்கொள்ள வேண்டும். இதெல்லாம் கடைபிடிக்கலைன்னா தவிர்க்க முடியாத விளைவுகள் நடக்கும். அது என்னென்ன நடக்கும் என்று 10 ரகசியங்களாக சிறுவர்களுக்கு வெளிப்படுத்தி இருக்காங்க. தன்னுடைய மகன் இயேசு சொல்றது போல நடந்தா, மேல சொல்லப்பட்ட 5 காரியங்களை கடைபிடிச்சா மோசமான விளைவுகளிலிருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க. காட்சி கண்ட 6 பேருமே ஒத்த கருத்தாக என்ன சொல்றாங்கன்னா, உலகம் முழுவதுமே கடவுளை நோக்கி திரும்பணும், ஒருவரை ஒருவர் அன்பு செய்யணும், எல்லாருமே அமைதியாக வாழணும். இதெல்லாம் சாதாரண செய்தி தான். ஆனால் இந்த காலத்துல இது ஒரு விண்ணகத்திலிருந்து வந்த செய்தியாகத்தான் பார்க்கப்படுகிறது. கத்தோலிக்க திருச்சபை இது பற்றி என்ன சொல்லுது? ஃபாத்திமா லூர்ட்ஸ் போல இல்லாமல் இங்க காட்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அதனால தீர்க்கமான முடிவுகள் எடுக்க முடியாது, எதையும் முடிவாக அறிவிக்க முடியாது. இதுதான் கத்தோலிக்க திருச்சபையினுடைய நிலைப்பாடாக இருக்கு. ஆனால் மக்களினுடைய ஆன்மீக செயல்பாடுகளையும் நடக்கிற அதிசயங்களையும் உலகம் முழுவதிலிருந்தும் மக்கள் வர்றதை பார்த்தும் 2019வது ஆண்டு திருத்தந்தை மெஜுகோரியாவை ஒரு புனித தலமாக அறிவித்தார்கள். லட்சக்கணக்காக மக்கள் வர்றதுனால அவர்களுடைய ஆன்மீக தேவைக்காகவும் மெஜுகோரியாவை கண்காணிப்பதற்காகவும் திருத்தந்தை ஒரு ஆயரை நியமிச்சிருக்கிறாங்க. மொத்தத்துல மெஜுகோரியாவை ஆசீர்வாதம் மிகுந்த அதிசயம் நடக்கக்கூடிய அமைதியான இடமாக கடவுள் உயர்த்தி இருக்கிறார். ஐரோப்பா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் மக்கள் கடவுளிடத்திலே திரும்பி வருவதற்கு, புனித வாழ்க்கை வாழ்வதற்கு நினைவூட்டக்கூடிய ஒரு இடமாக கடவுள் மாற்றியிருக்கிறார்.
I'm here in Medjugorje and I'm with, what's your name?
Tanya.
Tanya, where are you from?
I'm from Northern Ireland.
And first time here for you?
My first time, yeah.
And you dare to come as a Protestant.
I did. <laughs> I did. And I'm glad I came.
Why?
I'm glad I came.
Yeah.
It was such a spiritual place.
Yeah.
Such a beautiful spiritual place. The Holy Spirit is present here everywhere.
Yeah.
And especially in the Mass.
Uh-huh.
I have felt the Holy Spirit in the Mass. It's just unbelievable.
Uh-huh.
Roy Basker. I was born near Singapore. A lot of friends, and all have their stories to tell as well, so it's amazing. Yeah.
Did a good confession here. Like actually I did a exam of conscience, and that was really, really a moment really strong where I felt a deep liberation, like a burden, kilos leaving me.
லட்சக்கணக்கான மக்களுக்கு மெஜுகோரியா சாதாரண இடம் இல்லை. ஆயிரக்கணக்கான நோயாளிகளுக்கு இது குணமளிக்கும் மருத்துவமனை. வேதனையோட வர்றவங்களுக்கு ஆறுதல் அளிக்கும் அற்புத சோலை. வழியறியாமல் வருகிறவர்களுக்கு இது ஒரு சரணாலயம். ஆயிரக்கணக்கான மக்கள் மனம் மாற வழிகாட்டும் ஒரு நல்ல பாதை. மாதா இந்த 6 பேருக்கும் சொன்ன செய்தி மெஜுகோரியாவுக்கும் ஐரோப்பியாவுக்கும் மட்டுமல்ல, உலகம் முழுவதற்குமான செய்தி, நம் அனைவருக்குமான செய்தி. ஜெபம், நோன்பு, இறைவார்த்தை, திருப்பலி இதெல்லாம் நம்முடைய முதன்மையாக இருக்கட்டும். அன்னையினுடைய பரிந்து பேசலினால் நம்முடைய குடும்பங்கள் ஆசிர்வதிக்கப்படட்டும்.